வணக்கம்ங்க. நான் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எறும்பு சித்தர் அவர் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த எறும்பு சித்தர் ஐயா வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு ரொம்ப காலம் வந்துட்டு வாழ்ந்து மறைந்தாங்க. இது வந்து அவரு வாழ்ந்து அவர் தங்கின இடம். சில வருடங்களா இங்கே தான் அவர் தங்கியிருந்தாரு. அவருடைய ஜீவ சமாதி இங்கேருந்து 1 கிலோமீட்டருக்கு ஆப்போசிட்ல ஏரிக்கரை ஓரத்துல இருக்கு. இவர்கிட்ட வந்துட்டு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது நடக்கும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. நானுமே சில விஷயங்களை வந்துட்டு இங்க வேண்டியிருக்கிறேன், நம்மளுக்குமே நடந்திருக்கு. எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி சித்தர்கள் மீது வந்துட்டு அதிக ஒரு ஈடுபாடு இருக்கு. வாழ்ந்து மறைந்தார்கள் இல்லைங்களா, அவங்க நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு ரெண்டாவது நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம எடுத்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம அதை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையும் மிகவும் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய முழு நம்பிக்கை. அதுக்காக எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ நான் இவர் வாழ்ந்த இடத்துக்கும் இவர் மறைந்து அந்த ஜீவ சமாதி ஆகியிருக்காரு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கும் வர்றது என்னுடைய வழக்கம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திண்டிவனத்துக்கு பக்கத்துல இருக்கிற அங்க அட்ரஸ் போட்டிருக்காங்க பாருங்க அந்த பேனர்ல, லிங்கவேல் ஹோட்டலுக்கு பக்கத்துல ஒலக்கூர் கூட்டுப்பாதை காவல் நிலையம் அருகில். ஏன் இதை நான் உங்களுக்கு இந்த விலாசம் கரெக்டா உங்களுக்கு அந்த பேனர்ல வந்துட்டு ஜூம் பண்ணி காமிச்சேன்னா, நான் ஏற்கனவே இந்த சித்தர் சமாதியை பத்தி நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆனா எல்லாருமே சிஸ்டர் இந்த அட்ரஸ் எங்க இருக்கு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரியா உங்களுக்கு நான் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதனாலதான் இந்த நான் பதிவாவே நான் சொல்றேன். திண்டிவனம் ஸ்டாப்பிங் இறங்குனீங்கன்னா அங்க இருந்து ஒலக்கூர் அப்படின்ற கிராமத்துக்கு வந்தீங்கன்னா அங்க ஒலக்கூர்ல லிங்கவேல் அப்படின்ற ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அது பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்க இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்துல இவருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. அதுவுமே ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு ஜீவ சமாதி. நீங்க என்ன பிரார்த்தனை வச்சாலுமே அது கண்டிப்பா நடக்கும்.
அதாவது ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே சொல்றேன். அவங்க வாழற காலத்துல வாழ்ந்த காலத்துல நாமளும் இங்க இருந்திருக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய பாக்கியம் இல்லைங்களா? அவங்க வாழ்ந்து மறைந்த இந்த இடத்துக்கு நம்ம வந்து இப்ப வந்து நம்ம என்ன வேண்டுதல் வச்சா நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றது என்னுடைய முழு நம்பிக்கை. உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்துல திண்டிவனம் பக்கம் நீங்க கிராஸ் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து நீங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. இங்க என்ன பிரார்த்தனை வச்சாலும் நடக்கும். அதை தவிர்த்து இங்க ஒரு 10 நிமிஷம் நீங்க வந்து தியானம் மாதிரி பண்ணிட்டு போனாலுமே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இதுக்கு அடுத்தது நான் இங்க இவரு ஜீவசமாதி ஆனார் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நான் போறேன். அங்கேயும் போயிட்டு ஒரு பதிவு பண்றேன். நாம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திண்டிவனத்துக்கு பக்கத்துல ஒலக்கூர் அப்படின்ற கிராமத்துக்கு அருகில் இருக்கிற எறும்பு சித்தர் ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதியான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பதிவுல தான் ஐயா வாழ்ந்து, அதாவது எறும்பு சித்தர் ஐயா வாழ்ந்து அங்கேதான் அவங்க வாழ்ந்தாங்க, அங்கேதான் ரொம்ப வருஷமா இருந்தாங்க. அந்த குடில் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ஜீவ சமாதி அமைஞ்ச இடம் இருக்கு. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒலக்கூர் பக்கத்துல. அம்மா இது என்ன கிராமமா? ஒலக்கூர் தானம்மா இது?
நல்லாத்தூர் ஏரிக்கரை.
நல்லாத்தூர் ஏரி. அதாவது ஒலக்கூர் பக்கத்துல இருக்கிற நல்லாத்தூர் ஏரிக்கரை ஓரத்துல அமைஞ்சிருக்கு எறும்பு சித்தர் ஐயாவுடைய ஜீவ சமாதி. இவர் தங்கின இடம்னு பாத்தீங்கன்னா அது என்ன இடமா?
அது உலக்கூர் கூட்டுரோடு.
கூட்ரோடு. இவர் வந்து அங்கேதான் தங்கி ரொம்ப வருஷமா இருந்தாரு சொன்ன இல்லைங்களா, அது வந்து ஒலக்கூர் கூட்ரோடு அப்படின்னு சொல்றாங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இந்த குடில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் நல்லாத்தூர் ஏரிக்கரை ஓரத்துல ஐயாவுடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. இதை பத்தின அதிகமான ஒரு பதிவு வந்து நான் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். நீங்க அதுல போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஐயாவுடைய ஜீவ சமாதியை பார்க்கலாம். இந்த சிலை தான் ஐயாவுடைய முழு உருவ சிலை. இந்த சிலையை யார் செய்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலையில இப்ப வாழ்ந்து இருக்கக்கூடிய பசுமை சித்தர் அப்படின்ற ஒரு ஐயா தான் வந்துட்டு எறும்பு சித்தருடைய முழு உருவ சிலையை இங்க வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணிருக்கிறாங்க. இப்ப வந்து இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுடைய ஜீவ சமாதி, அவருடைய நல்லடக்கம் பண்ண இடம் இது. ஐயா வந்து முழுசா அவருடைய
கபால மோட்சம்.
கபால மோட்சம் அடைந்து அவர் வந்துட்டு என்ன எப்படி பண்ணுவாங்கம்மா அது?
ஐயா அவர் உட்கார வச்சு 108 அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் ஐயாவை வெறும் வெள்ளை வேட்டி போட்டு உள்ளே உட்கார வச்சாங்க.
இல்ல நான் அபிஷேகம் பண்ணி, அதாவது ஐயா வந்து எறும்பு சித்தர் ஐயா வந்து கபால மோட்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவரை வந்துட்டு 108 அபிஷேகம் செய்து ஏகப்பட்ட சித்தர்கள்லாம் அன்னைக்கு வந்தாங்க இல்லைங்களா, நிறைய சித்தர்கள்லாம் வந்தாங்க. வந்துட்டு முறையான வழிபாட்டு முறையில வந்துட்டு இவருடைய பீடத்தை வந்து இங்க அமைச்சிருக்கிறாங்க. நீங்க எப்பயாவது திண்டிவனம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த வந்து பாருங்க. இது நிறைய பேர் வந்து பாக்குறாங்க இல்லைங்கம்மா, திருவண்ணாமலை வேற எங்கேருந்தெல்லாம் வராங்க இல்லைங்களா.
அமெரிக்கால பாம்பேலேருந்து, மெட்ராஸ்லேருந்து, எல்லாம்
பாருங்க, அமெரிக்கா, பாம்பே, மெட்ராஸ் எங்க இருந்தெல்லாம் கூட வந்து வழிபட்டுட்டு போறாங்க.
மலேசியா, சிங்கப்பூர்,
பாருங்க, மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் இவருடைய புகழ் வந்து பரவி இருக்கு.
இலங்கையிலேருந்து வராங்க.
இலங்கை, ஸ்ரீலங்கா ஐயா அன்னைக்கு சொன்னார், அந்த பதிவிலே சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி கடல் கடந்த நாடுகள் இருந்தும் இங்க அக்கம் பக்கம் ஊர்கள்ல இருந்தும் எல்லா இடத்துலயும் இருந்து எறும்பு சித்தர் ஐயா வந்து வழிபட்டுட்டு போறாங்க. நீங்க மனசுல என்ன எண்ணம் வைக்கிறீங்களோ, என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை முறையா இங்க வந்து கொஞ்சம் தியானம் பண்ணி ஐயாவை வழிபட்டா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிறைய வரும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. சித்தர்கள் வாழும் காலத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம் பாத்தீங்களா. இது என்னுடைய காலத்துல நான் இருக்கும்போதே இவர் இருந்தாரு. ஆனா அப்போ எனக்கு தெரியாது இவர் வந்து சித்தர் அப்படி தெரியாது. திண்டிவனத்துல ரயில்வே கேட் பக்கத்துல நின்று இருப்பாரு பாத்தீங்களா, ஒத்த கால் வச்சுட்டு நின்றுட்டே இருப்பாரு. எவ்வளவு நேரம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என் தம்பி வந்துட்டு நேரடியா பாத்துருக்கிறாப்புல. காலைல நின்னாருன்னா சாயந்தரம் வரைக்குமே அப்படியே ஒத்த கால் போட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் எங்களுக்கு இவர் சித்தர்னு தெரியாது. காலப்போக்குல தான் அவர் சித்தர்னு தெரியும். ஆனா நம்மளுக்கு அவர் சித்தர்னு தெரிய வர காலத்துல அவர் மறைஞ்சிட்டாரு. நாங்க வந்து நேர்ல பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால அவரு, அதாவது திண்டிவனம் இடத்துல நாங்க அவரு பக்கத்துல இருந்து வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே. இப்ப அவருடைய ஜீவசமாதி இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். வாங்க ஜீவசமாதி நம்ம சுத்தலாம்.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அம்மையப்பனே ஓம் நமச்சிவாய். அன்னதான பிரபு ஓம் நமச்சிவாய். அந்த சராசரத்தை ஆளுடைய ஓம் நமச்சிவாய். நந்தி பகவான் ஓம் நமச்சிவாய். அண்ணாமலையார் அவர் உண்ணாமலை அம்மனுக்கு ஓம் நமச்சிவாய். அடியார்க்கெல்லாம் அடியாரா அண்ணாமலையார் ஓம் நமச்சிவாய். விநாயகப் பெருமான், முருகப் பெருமான், அகத்தி மாமுனிவர் ஓம் நமச்சிவாய். அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை, அருள் பெருஞ்சோதி, வள்ளலாரையா.
ஓம் நமச்சிவாய். ஆஞ்சநேயர் பகவானே, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நாராயணா கோவிந்தா எம்பெருமானே ஓம் நமச்சிவாய். என்னுள்ளிருந்து என்னை காப்பீங்களையா ஓம் நமச்சிவாய். இந்த ஜீவனுள் வாழும் எங்களையா ஓம் நமச்சிவாய். இந்த பூமியில் ஜென்மம் தந்து நல்லாத்தூர் எல்லையில் என் குருவாகிய வீர நாராயண பெருமாள் சன்னிதானத்தில் பாதம் பட்டு என் மகானுக்கு தொண்டு செய்த குழந்தை உன்னுடைய குழந்தையா உங்கள் பார்வைப்பட்டு இருக்க இல்லடத்தில் எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் குழந்தைகள் செய்யும் தொழில் நல்லபடியாக நடக்க நோயற்ற வாழ்வும் குறையற்ற சொல்லும் தந்து உடலில் உயிருள்ள வரை தங்களுக்கு தொண்டு செய்ய எல்லா தொழிலும் தந்து குழந்தைகளை காக்க. ஓம் சர்க்குருவே சிவாய நம. ஓம் நமச்சிவாய். குழந்தையை காப்பாற்றையா, உன்னுடைய குழந்தையா என்னால் ஒன்று நீங்கள் சிவாய நம.
ஓம் நமச்சிவாய. மறுபடியும் சொல்றேங்க, திண்டிவனத்து பக்கம் யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த வந்துட்டு பார்த்துட்டு போங்க. ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. திண்டிவனத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தானே இருக்கும்.
திண்டிவனத்துலேருந்து 10 கிலோமீட்டர்.
10 கிலோமீட்டர். திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு கரெக்டா 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சித்தர் சமாதியை நீங்க வழிபட்டு போங்க. நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும். வந்து இங்க ஒரு 5-10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கிறத விட மன நிம்மதி ஜாஸ்தி கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய பரிபூர்ணமான நம்பிக்கை. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு போங்க. இதுக்கு சரியான லொகேஷன் எப்படி எங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஆப்போசிட்லேயே பாரத் பெட்ரோல் பங்க் இருக்கு. அதுக்கு எதிரில் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும். அதாவது ஊர் மக்கள்ல யாரையாவது கேட்டாலுமே கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவாங்க, எறும்பு சித்தர் ஐயாவுடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னு. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை முத கொண்டு கூட்டு வந்து விட்டுருவாங்க. நீங்க எங்கேயும் தேடி அலைய தேவையில்லை. பார்த்த உடனே உங்களுக்கு தெரியக்கூடிய லொகேஷன்ல தான் இருக்குது இந்த ஜீவ சமாதி இடம். கண்டிப்பா இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு முறையாவது வழிபட்டுட்டு போங்க. நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா கண்டிப்பா கை கூடும். புது வருஷம் பிறந்து நான் முதல் முறையா இப்ப இந்த ஜீவ சமாதிக்கு வந்திருக்கிறேன். எனக்கும் சில வேண்டுதல்கள், சில ஒரு கோரிக்கைகளா இருக்கு. அதையும் நான் முன் வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.